வணக்கம். பாகம் மூன்று, மார்கழி மாத ராசி பலன் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான துலாம் ராசி முதல் தனுசு ராசி வரைக்குமான மாத பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, அரசு இனங்களில் ஆதரவு உண்டு. ஆதாயம், அரசு விவகாரங்களில் வெற்றி, முயற்சி வெற்றி, தொழிலில் மேன்மை, வீடு வாகனம் வாங்க விற்க முயற்சி செய்யலாம். வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் வாதத் திறமையினால் வெற்றி பெறுவார்கள். கோபம் கொப்பளிக்கும், வீண் சண்டை வரக்கூடும். மற்றவரை அடக்கி ஆளும் சக்தி பிறக்கும். பங்குச்சந்தை லாபம் தரும். சிலருக்கு திருமணம் கைகூடும். புத்திர பாக்கியம் தள்ளிப்போகும். சகோதரருடன் நல்ல உறவு இருக்கும். வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்ளலாம். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம். இந்த மாதம் நல்ல மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கானவை. அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களே, கோபம் தெரிக்கும், வசன நடை நன்றாக இருக்கும். எழுத்தாளர்கள், மேடை பேச்சாளர்கள் இவர்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். நல்ல நேரம் இது. முயற்சி பலிதமாகும். காதில் வலி வரலாம். உடலில் உஷ்ணம் இருக்கும். காய்ச்சல், சொறி, சிரங்கு, புண்கள் ஏற்படுதல், அதன் காரணமாக சிகிச்சைகள் மேற்கொள்ளுதல், உடல்நிலை பாதிப்பு இருக்கும். எதிர்பாராமல் சில விஷயங்கள் நடக்கும். கலகம், பிரச்சனைகள் தோன்றக்கூடும். பங்குச்சந்தையில் லாபம் காண்பர். ஆபத்துகள் ஏற்படலாம். குடும்பத்தில் குழப்பம் இருக்கும். வியாபாரத்தில் மேன்மை, வெளிநாடு வேலை வாய்ப்பு, கடன் தீரும். அரசு விவகாரங்களில் சிலருக்கு வெற்றி. உறவு பகையாகும். கணவர் அல்லது மனைவி கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் ஏற்படும். இந்த மாதம் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய மாதம். உடல் நலத்தில் மிகவும் அக்கறை தேவை. இவை விருச்சிக ராசி அன்பர்களுக்கானவை. அடுத்து தனுசு ராசி அன்பர்களே, உடல்நிலை பாதிப்பு இருக்கும், பிபி அதிகமாகும், இரத்த கொதிப்பு அதிகமாகும், தொழிலில் நல்ல அபிவிருத்தி மேன்மை இருக்கும், சற்று வேலை அழுத்தம் இருக்கும், வேலையில் அழுத்தம் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும். சிலருக்கு ரொம்ப முடியாதவர்களுக்கு ஈவன் கடைசி அந்திம காலம் கூட ஏற்படலாம். சிலருக்கு வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை, காலில் அடிபடக்கூடும். சிலருக்கு அறுவை சிகிச்சை கூட தேவைப்படலாம். இவை எல்லாருக்கும் அல்ல, ஒரு சிலருக்கு அவரவர்களுடைய சொந்த ஜாதக தசை தசாபுக்திகளினுக்கு தகுந்தாற்போல் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு எச்சரிக்கையான பதிவு. இடமாற்றம், வேலையில் மாறுதல், வெளிநாட்டில் இடமாற்றம் இவைகள் ஏற்படலாம். வீண் பிரயாணங்களை தவிர்க்கவும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. புத்திரபாக்கியம், குழந்தை பிறப்பு, அரசு மூலம் ஆதரவு, உறவினர்களின் உறவினர்களில் இவர்கள் முக்கியமானவராக திகழ்வது, பயம், வேலை பற்றிய அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். நடன நாட்டிய நடிகையர்களுக்கு சாதகமான மாதம் இது. சிலர் தங்க ஆபரணங்களும் வாங்க விரு வாங்க முயல்வர். இவை தனுசு ராசி அன்பர்களுக்கானவை. பாகம் மூன்று நிறைவு பெறுகிறது. பாகம் நான்கில் மகர ராசி முதல் மீன ராசி வரை காண்போம். நன்றி, வணக்கம்.